நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த S G coin பற்றி தான். இந்த S G coin மூலம் நீங்கள் signup பண்ணும்போது உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது S G coin கிடச்சிடும். ப்ளஸ் நீங்கள் இதில் வந்து இம்ப்ரெஷன்னு கிளிக்கு இன்ஸ்டால் பண்ணி அதன் மூலயமா கூட சம்பாதிக்கலாம். நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுவதன் மூலமாக சம்பாதிக்கலாம். இது ஒரு அருமையான அப்ளிகேஷன் நண்பர்களே. இது வந்து ஓராயிரம் டவுன்லோட் ஆகிருக்குது. மக்களுடைய காமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து நல்ல விதமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இவங்க வந்து காசு தருவாங்க. நான் இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன் கேட்குது. நான் இதை வந்து ஓப்பன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். அதை ஓப்பன் பண்ணி முடித்த பிறகு ஒரு சில பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷன் நீங்கள் வந்து அலோவ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் இங்கே signup நீங்கள் கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நீங்கள் கவனமாக வந்து எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ரெஃபரல் ஐடி கேட்கும். அந்த ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த பிறகு இவங்க ரெஃபரல் நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஷோ ஆகிடும். அப்புறம் உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து கண்ட்ரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்தியா என்பதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அந்த பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் signup கொடுக்கும்போது திரும்பவும் இதே பேஜ் ஒரு பேஜுக்கு வரும். அங்கே உங்கள் மொபைல் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணும்போது இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, அதை ஓப்பன் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் இது பிளான் என்னென்ன பிளான் இருக்குது அப்படி என்பதை பற்றி நீங்கள் பார்த்து இதில் தெரிஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் எப்படி வெளியே வந்துடுங்க. அந்த பிளானில் வந்த பிறகு இங்கே பாருங்கள், அதாவது இது என்னுடைய ப்ரொஃபைல் ஐடி. இதில் பாருங்கள், இதனுடைய ரேட், இந்த S G காயினுடைய ரேட் இன்றைக்கி வந்து பதினொன்று புள்ளி பத்து பைசா. இது வந்து கரண்ட் ரேட்டு வந்து பதினொன்று புள்ளி பத்து பைசா நம்முடைய இந்தியா மணிக்கு இதனுடைய ரேட்டிங்கு. இப்போ நம்முடைய பே இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இதில் நீங்கள் காசு எப்படி சம்பாதிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கணுன்னா இந்த டாஸ்க்குள்ளே வரணும். டாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க இந்த சொல்கிற இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு காயின் கிடைக்கும். அப்புறம் இதில் ஒரு ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா ஒரு காயின் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ டாஸ்க்குள்ளே போய்க்கிறேன். இதில் நான் வந்து ஏறக்குறைய இருபது டாஸ்க்கு முடித்தேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இருபது டாஸ்க் நான் முடிச்சிருக்கிறேன். இருபது டாஸ்க்கு முடித்து முடித்ததுக்கோ ப்ளஸ் நான் வந்து signup பண்ணதுக்கோ எனக்கு எவ்வளோ காசு கிடச்சிச்சு என்பதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த ப்ராஃபிட்டில் வந்துக்கிறேன். ப்ராஃபிட்டில் வந்த பிறகு பாருங்கள், எனக்கு எல்லாமே இப்போ காட்டிடும். அதாவது ரெஃபரல் ரிவார்டில் வந்து எனக்கு நூற்றி ஐம்பது காயின் கிடச்சிருக்குது. அப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால வந்து எனக்கு ஒரு காயின் கிடச்சிருக்குது. இம்ப்ரெஷன் பார்த்ததுனால ஒரு காயின் கிடச்சிருக்குது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு தெரியும். டோட்டலாக வந்து ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி ரெண்டு காயின் கிடச்சிருக்குது. அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு காயின்ஸை வந்து நம்முடைய ருப்பீஸில் கன்வெர்ட் பண்ணும்போது ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா கிடச்சிருக்கு நண்பர்களே. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வாங்க இப்போ சிம்பிளாக வந்து ஒர்க் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் டாஸ்க்கை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன். ஸ்டார்ட் கொடுத்த பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஆனால் இதில் நீங்கள் வந்து எடுக்கணும்னா காசு ஏறக்குறைய மூணாயிரம் ரூபாய் சேர்ந்த உடனே தான் நீங்கள் வந்து பேடிஎம்லேயே ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியாது. இந்த மூணாயிரம் என்பது நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து ரெஃபரல் பண்ணுங்கள். அதன் மூலயமா நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து அதை அந்த இதை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி ஏறக்குறைய பன்னெண்டு இம்ப்ரெஷன் முடித்த பிறகு ஒரு இன்ஸ்டாலோ அல்லது கிளிக்கோ அது அங்கேயே எழுதி வந்துடும். அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு காசு கிடச்சிடும். இப்போ பாருங்கள், எனக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா எழுபத்தஞ்சி பைசா கிடச்சிருக்குது. அந்த எஸ்ஜி காயினில் வந்து நூற்றி இப்போ பாருங்கள், இது முடிஞ்சிடுச்சு. திரும்பவும் நான் வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன். இப்போது இப்போ பாருங்கள், இப்போ நான் ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த இருபத்தி மூணாவது நடந்துகிட்ருக்குது. இருபத்தி நாலாவது பார்த்தேன்னா ஏதாவது ஒரு ஆப்பையோ அல்லது டவுன்லோட் பண்ண சொல்லோ அல்லது ப்ளே ஸ்டோரில் போயோ வெப்சைட்டை போயோ என்னை வந்து வெயிட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த இது முடிய போகுது, இந்த இருபத்தி மூணாவது இம்ப்ரெஷன் முடிய போகுது. இது இதை யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இப்போ பாருங்கள், வந்துடுச்சு. எனக்கு இருபத்தி மூணு முடிஞ்சு போச்சு. நான் இருபத்தி நாலாவது கிளிக் பண்ணிக்கிறேன். என்ன வருதுன்னு பார்ப்போம். இந்த ஆட் அந்த ஆடை க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அனிமேஷன் ஓடிட்டுருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இருபத்தி நாலாவது முடிய போகுது. அநேகமாக இனி இருபத்தஞ்சாவதுல வந்து ஒரு இன்ஸ்டாலோ அல்லது வெயிட் பண்ண சொல்லுவாங்க ஏதாவது. இப்போ பாருங்கள், சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. இப்போ நான் வந்து இருபத்தஞ்சாவது நான் இப்போ கொடுத்துக்கிறேன். என்ன வருதுன்னு நம்ம பா பார்ப்போம். இப்போ இப்போ பாருங்கள், ஒரு எனக்கு விளம்பரம் வருது. நான் இப்போ பேக் பண்ணிக்கிறேன் இந்த விளம்பரத்தில். இப்போ பாருங்கள், இங்கே எழுதி வந்துச்சு ப்ளீஸ் இன்ஸ்டால் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது என்னை ப்ளே ஸ்டோரில் கூட்டிகிட்டு போகுது. இந்த அப்ளிகேஷனை நான் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் ஒரு பத்து இருபது செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு சிம்பிளாக பேக் வந்து பார்க்குற அப்புறமா என்ன வருது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்ளிகேஷனை நான் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு பத்து செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு சிம்பிளாக பேக் வந்த பிறகு இப்போ என்னுடைய இது வந்து இது பூர்த்தி ஆகிடுச்சு. இப்போ நான் என்னுடைய பேலன்ஸ் இப்போ நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்னுடைய பே இதில் போய் ப்ராஃபிட்டில் போய்க்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ராஃபிட்டில் போன பிறகு பாருங்கள், எனக்கு ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி மூணு இருபது காயின்ஸ் கிடச்சிருக்குது. ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூறுபா. இதே மாதிரி நீங்கள் அறுபது இம்ப்ரெஷனும் அந்த கிளிக் குடிக்கும் போது உங்களுக்கு காசு கிடைச்சிடும் நண்பர்களே. இந்த நீங்கள் இன்னும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுவதன் மூலமாக அதிகமாக சம்பாதிக்கலாம். சம்பாதிச்ச காசை எப்படி எடுக்கலாம் என்பதை பற்றி பார்க்குறீங்க. இந்த விட்ராவில் வந்துடுங்க. விட்ராவில் வந்த பிறகு பாருங்கள், உங்களுக்கு இங்கே பேடிஎம்னு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். இந்த பேடிஎம் ஆப்ஷனில் வந்து அமௌண்ட் வந்து ஏறக்குறைய மூணாயிரரூபா கேட்குறாங்க. மூணாயிரரூபா நீங்கள் சேர்ந்த உடனே என்ட்ரு கொடுத்து என்டர் அமௌண்ட்டில் மூணாயிரரூபா கொடுத்து ரிக்வஸ்ட் கொடுத்தாக்கா உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே இந்த காசு கிடைச்சிது நண்பர்களே. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அருமை அருமையான அப்ளிகேஷன். மேலும் வந்து இன்றைக்கி இதனுடைய ரேட்டிங் பதினோரு ரூபா பத்து பைசா இருக்குது. நாளைக்கு வந்து பன்னெண்டு ரூபா கூட ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ரேட்டு வந்து இந்த பிஜி காயினுடைய ரேட்டு வந்து ஏறிட்டே இருக்குது. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோவுக்கு என்னுடைய சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.